காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
இன்னைக்கு வந்து நம்ம வந்து vlogs பண்ண போகிறோம். மீன் பிடிக்கிறது எப்படி, ஒரு குட்டையை கூட்டு வந்திருக்கானோ பாஸ், பார்த்துங்க எப்படி.
வாய்க்காலில் மீன் பிடிப்பது எப்படி? டெமான்ஸ்ட்ரேஷன்
எங்கள் தலைவர் அவர் தான் அந்த கீழே உட்காந்துருக்காரு பாருங்க.
மிஸ்டர் போகலாம்.
இன்னைக்கு வந்து 10 கிலோ 15 கிலோ மீனோட தான் நாங்கள் வந்து இன்னைக்கு வீட்டுக்கு திரும்புவோம். கடையிலலாம் வாங்க மாட்டோம், தூண்டி போட்டு பிடிப்போம்.
அதுக்கு வாய்ப்பு இல்லை.
பின்னை கோத்து கொண்டு இருக்கிறோம்.
இப்படிலாம் நீங்க நம்ப கூடாது.
ஆமாம் மக்களே, பார்த்துங்க என்ன ஒரு சீனரி,
கலையா போய் சொல்ற நம்பாதீங்க.
நம்பாதீங்க. இல்லை இல்லை, அந்த புள்ள
மெசேஜ் வந்தது.
ஆ இங்கே பாருங்க, இந்த அம்மா துண்டு குச்சை கொடுத்துட்டாங்க.
ஏய் இழுத்துறாதீ.
விட்டுரு விட்டுரு விட்டுரு. ஆ பாருங்க மக்களே, இதுதான் என்னுடைய குச்சி, தெரிகிறதா? நம்ம இறைய மாட்டி இன்னைக்கு ஒரு 10 கிலோ மீன் பிடிக்க போகிறோம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
இறைய போடல.
எல்லாம் தின்று போயிடுது தம்பி.
திண்டு போச்சு.
நண்பர்களே, கடைசியில்
ஏமாத்துற தம்பி எஸ்கே.
மீனை பிடிச்சாச்சு.
வீடியோ எடுக்கிற ஒருத்தர் ஒரு மீன் கூட பிடிக்கிறீங்க, ஏமாத்துறாங்க.
ஏன் நான் தான்ப்பா இருக்கிறதே பெரிய மீன் பிடிச்சது.
அது போய் போய் நான்
பொய் பொய் பொய்
அதுக்கப்புறம் மீன்.
இந்த வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
மீன் பிடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, எங்கள் ரோஜர் வந்து சின்சியராக பிடிச்சின்னு இருக்காரு. பிடிப்பா, வீடியோ வேறு எடுத்துன்னு இருக்கேன்ப்பா, மானத்தை காப்பாற்றி விடாதப்பா, மீனோட மக்களுக்கு காட்டுப்பா.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
சாப்பிட்டு போயிட்டுப்பா.
ஆக மொத்தம் எவ்வளோ மீன் பிடித்திருக்கிறோம் என்று மட்டும் பாருங்கள்.
வைகையிலே பிடித்த பிராமி.
ஐயோ, எவ்வளவு பெரிய மீன்!
இந்த மீன் என்ன பண்ற, நல்லா நோகாம துண்டு துண்டா நறுக்கி மசாலாவை அம்மியில அரைச்சு அப்படியே தூக்கி எண்ணெயில போட்டு பொரிச்சு நம்ம அம்மா வறுத்தா ஒரு 100 வீட்டுக்கு மணக்கும் பாரு. அந்த மாதிரி கம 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 கமன்னு சமைச்சு மண்டைய மாமனுக்கு வாழைய மருமகனுக்கு நடு துண்ட உன் தம்பிக்கும் தனியா பொரிச்சு கொடுக்குற. எனக்கா இன்னைக்கு சமையல பின்னு பின்னு பின்ற.